இதுதான் நம்ம வீட்டு கத்தரி தோட்டம். இந்த கத்தரி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா மூணு ரகமான கத்தரிக்காய் இந்த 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 மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய தண்டு புழுக்களும் காய் புழுக்களும் அதிகமாக செடியை தாக்குது. ஸோ இதுக்காக தான் நம்ம வந்து அக்னி அஸ்திரமும் அதுக்கப்புறமா வந்து இல்லைன்னா த்ரீ ஜி கரைசல்னு சொல்லுவாங்க, அதையும் ரெடி பண்ணலான்னு இருக்கோம். அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு ஒரு வீடியோ ரெடி பண்ணுவோம். காய்கள் பாருங்கள், நல்லா கொத்து கொத்தாக இருக்குது. இந்த மாதிரி தான் காய்க்குது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கொசுக்கள் இருக்குது. மழை நாள்ன்றதுனால நிறைய கொசுக்கள் வந்துடுது. பாருங்க, இது வேற ரக காய். பாருங்க, நம்ம இயற்கையாக தான் பண்ணுறோம். இதையும் வீட்டுக்காக மட்டும்தான் இப்போதைக்கு பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து செடி அடர்த்தியாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தண்டு புழுக்களும் இலைப்பூச்சி, அதை பேன்னு சொல்லுவாங்க. அந்த பேன் அது அதிகமாக இருந்ததுனால பாருங்கள் இந்த இலையெல்லாம் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ அதுக்காக தான் இப்போ நம்ம வந்து இந்த த்ரீ ஜி கரைசல் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணணும். இதே கொஞ்சம் நம்ம தள்ளி நட்டோம், ஒரு மூணு செடி. இது பாருங்கள், இது எவ்வளோ நீட்னஸாக ஒரு பூச்சி கூட இல்லை. இதுக்கெல்லாம் வேப்ப கொட்டை கரைசலை தான் அடித்தோம். இது கூட நல்லா இருக்குது. ஏன்னா அவங்க பக்கத்தில் பக்கத்தில் அதிகமாக நெருக்கமாக இருக்கவே இடைவெளி இல்லாமல் இந்த மாதிரி ஆயிடுச்சு, பூச்சி அதிகமாக தாக்குதல். இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்ததாக பீன்ஸ் நடவு போடலாம் நடலாம்னு சொல்லிட்டு இப்போ திரும்பவும் நிறையா ஆட்டு சாணிங்களை கொட்டி கலந்து இடத்த ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். இது நல்லா மக்கணுன்றதுக்காக கொத்தி நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரமாக அதில் பீன்ஸ் நடுவோம்.